ஹாய் காய்ஸ், நான் உங்கள் பிஜி ஆனந்த். இன்றைக்கி பிக் பாஸில் நம்ம Diwagar அவர்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு கெட்டப் பண்ணி விட்டுருக்காங்க. என்ன கெட்டப் அப்படின்னா, ஒரு மீஸ் அப்படி வச்சுட்டு தலையில் ஒரு தொப்பி வச்சுட்டு எப்படி ஏதோ இந்த நம்ம சபரீசன் இருந்தால் தெரியுமா, அந்த பொறுப்பை நம்ம Diwagar அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. புதுசாக வர கெஸ்ட்டை இன்வைட் பண்ணுறதுக்கு. பட் இருந்தாலும் அவருடைய கெட்டப் கரெக்டாக அமையுது. அவர் என்ன செய்வார் அப்படின்னா, அப்படி இப்படி ஒரு மீசை வச்சுட்டு கையில் ஒரு வச்சு படத்தில் நம்ம பார்த்துருப்போம். சபரீசன் கூட அந்த கெட்டப் நல்லா இருந்த மாதிரி தெரியல, ஆனால் இவருக்கு கரெக்டாக இருக்குது. புதுசாக யார் வராங்கன்னா பாடகர் மனோ அவர்கள் நம்ம பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே வராங்க. அவர் வந்து இந்த ஏதோ ஒரு பிக் பாஸில் உள்ளவங்கெல்லாம் எப்படி இருக்கிறான்னு சொல்லிட்டு ஒரு கெஸ்ட்டாக நியூ கெஸ்ட்டாக வந்திருக்கிறாங்க. உடனே எல்லாருமே சார் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக்பாஸ் நம்ம கானா வினோத்தா இருக்கட்டும், நம்ம புதுசாக மூணு கெஸ்ட் இருக்கிறாங்க. ஸோ அவங்களா இருக்கட்டும் எல்லாருமே அவங்கள அவரை இன்வைட் பண்ணாங்க. பட் இன்வைட் பண்ணிவிட்டு அவரை பாட்டு பாட சொன்னாங்க. அவர் புதிய பாட்டு, அதாவது நீங்கள் ஒரு புதிய பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய பாட்டு பாட சொல்லும்போது அவரும் நல்லா பாட்டு பாடினார். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருடைய ரியாக்ஷன், சார் நீங்கள் ரியாக்ஷன் கொடுங்க சொல்லும்போது அவரும் அவரும் நல்ல ரியாக்ஷன் கொடுத்தாரு. இவங்க கானா வினோத்லாம் பாட்டு பாடினாங்க. ஆனால் அடுத்தது ஒருத்தர் பாட்டு பாட, சார் நான் வந்து ரியாக்ஷன் கொடுக்கட்டா, யார் நீங்கள் நினை நீங்கள் யாருன்னு நினைக்கிறீங்க மக்களே, நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் தான். சார் நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்க, நான் என் நெஞ்சில் அப்படி அதாவது நமக்கு அந்த ஒரு சிவாஜி கணேசன் மாதிரி அப்படி ஒரு அந்த ஒரு கெட்டப் வச்சுருப்பார் தெரியுமா, அந்த அப்படி பல்லெல்லாம் கடிச்சிட்டு அந்த மாதிரி அவர் ஒரு ரியாக்ஷன் கொடுக்குற உடனே நம்ம மனோவர்கள் இப்படி வாட்ச் பண்ணுறாரு, என்னடா நடக்குது அப்படின்னு. ஸோ நல்லா இருந்துச்சு மக்களே அவருடைய ரியாக்ஷன். அவர் ஆனால் அவர் அவர் திறமை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறாரு. வீடியோ தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள் மக்களே. பிஜி சேனல் டாக்கி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. டாடா பாய்.